நேற்று thirumurugan gandhi அவர்களை நீங்க இன்டர்வியூ எடுத்திருந்தீங்க. அண்ணன் சீமான் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. உடனே அவர் இடைமறிச்சு அண்ணன் அவங்களுக்கு சீமான் அப்படின்ட்டு கேட்டிருந்தாரு.
சீமான் எனக்கு அண்ணன் தான், அதில் ஒரு நாளும் மாற்றுக்கிறது கிடையாது.
ம். ம்.
சீமான் எனக்கு அண்ணன் தான். இது வேணா வெள்ளை பேப்பரில் எழுதி கூட தர நீங்கள் வச்சுங்க. நான் முதல் முறையாக தான் அப்போ தான் அவர் thirumurugan gandhi நான் பேட்டி எடுக்கிறேன். அப்புறம் கேட்கும் பொழுது நீங்கள் ஏன் வந்து ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒப்பிட்டு அண்ணன் சீமான் நீங்கள் எழுதிருக்கீங்கன்னு சொல்லும்போது தான் அவர் வந்து உங்களுக்கு ஒரு அண்ணனான்னு கேட்குறாரு.
ம்.
எனக்கு டக்குன்னு என்ன சொல்லுச்சுன்னா, அவர் அண்ணனானா அவர் என்ன டோனில் கேட்குறாரு, எதுக்காக கேட்குறேன்னு தெரியல.
ம்.
இல்லை நான் ஒரு மரியாதை நிமித்தமாக அண்ணன் சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு சொன்னேன் நான்.
ஆமா, பார்த்துருந்தோம். ம்.
அப்புறம் அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். ஆனால் திருப்பியும் வந்து நான் அவருக்கும் சரி எல்லாருக்கும் வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன், எனக்கு அண்ணன் சீமான் அண்ணன் தான், மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
thirumurugan gandhi அவர்களே நான் என்ன சொல்றேன்னா, அண்ணா வணக்கம் தான் சொல்றேன், அவரே அண்ணன் சொல்லிட்டு சொல்றேன் நான்.
அண்ணன். ஆமா, பார்த்துருந்தோம்.
அதே போல அதே பேட்டியில பார்த்தீங்கன்னா அண்ணன் செல்லு பிறந்தகை அண்ணன் தான் கேட்கிறேன்.
ம்.
அப்போ அண்ணன் செல்லு பிறந்தகை அண்ணன் சொல்லும்போது அவருக்கு வந்து செல்லு பிறந்தகை அண்ணன் சொல்லிட்டு கேட்க வரல, சீமான் அண்ணன் சொல்லணும் உங்களுக்கு அண்ணன் சொல்லிட்டு கேட்க வர்றாரு.
ம்.
என்னை யாருமே பார்த்தீங்கன்னா இவர் உங்களுக்கு அண்ணனா அப்படி ஒரு கேள்வி கேட்டதில்லை.
ம். ம்.
அப்போ எனக்கு அந்த மைண்ட் செட்டை நம்ம என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறது. அப்போ அவருக்கு சீமான் அண்ணன் பிடிக்கலன்றதுக்கோசம் எனக்கும் பிடிக்கக்கூடாது, சீமான் அண்ணன் வந்து உங்களுக்கு பிடிக்கலாம் எனக்கும் பிடிக்கக்கூடாதுன்ற விஷயத்துல சொல்ல வந்தாரான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
ம். ம்.
எனக்கு அந்த அவர் பேசின உடனே வந்து என்ன ஆச்சா, சீமான் உங்களுக்கு அண்ணன் கேட்டு எனக்கு ஒரு ஸ்டக் ஆச்சு, ஒரு நம்ம தப்பா எதாவது சொல்ல வரமான்ற மாதிரி.
ம்.
ஆனால் திரும்பியும் நான் தெளிவுபடுத்தி தெளிவுபடுத்தி 100 முறை சொல்றேன், சீமான் எனக்கு அண்ணன் தான், என்னுடைய அண்ணன் சீமான் தான், மாற்றுக்கிறது கிடையாது.
நாம் தமிழர் கட்சி வந்து தன்னுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த தடவை வந்து ஆட்சியை பிடிப்பாங்களா?
மக்கள் வாக்களித்தால் நிச்சயமாக ஆட்சி பிடிப்பார்கள். ஒன்னு இல்லாத கட்சிங்களே 2 சீட் 4 சீட் 6 சீட் வாங்குறாங்களே, 8% வாக்கு வச்சிருக்காரு, 35 லட்சம் ஓட்டு வச்சிருக்காரு. இவர் போய் கேட்டா 30 சீட் கொடுக்க மாட்டானா?
நிச்சயமா, தாராளமா.
திமுக அதிமுக யாரா இருந்தாலும் கண்ணு முன்னு கொடுக்கும். ஏன் அதெல்லாம் பண்ண மாட்டாரு? இந்த அரசியல் கட்சிகள் ஒரு சாதிய இறுக்கம் நிறைந்த கட்சிகள், இவை சமூக நீதிக்கு எதிரான கட்சிகள்.
ம்.
இந்த கட்சிகள் எடுத்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளும் இப்படிதான் ஆயிடுவோம். அதனால கொள்கையில் சமரசம் இல்லை, தனித்து தான் போட்டி என்பதில் உறுதியா இருக்காரு.
ம்.
நீங்க திராவிடத்தை எதிர்த்து நின்றால்தான் தமிழ் தேசியவாதி நான் பார்க்கிறேன். ஏண்டானா திராவிடம் என்பதுதான் தமிழ் தேசியத்திற்கு எதிராக இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பிரான்ஸ் தமிழ்ச்சி கூட ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க, பெரியார்வாதிகள்ன்ற பேர்ல வந்து பெண்கள் கிட்ட தவறாக நடந்துக்கிறாங்க சொல்லிட்டுலாம் ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சிருந்தாங்க.
ம். நிச்சயமா உண்மை அது. ம்.
சரிங்களா? இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இவங்களுடைய தேவைகளுக்காக இவங்களுடைய இச்சைகளுக்காக இந்த மாதிரி பெரியாருடைய பேரெல்லாம் சொல்லி பல பேரை வந்து அபியூஸ் பண்றாங்க. இது ரொம்ப தப்பு.
ம்.
இது
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க. வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் prathap. வணக்கம்.
வணக்கம் ஆதி.
நேற்று thirumurugan gandhi அவர்களை நீங்க இன்டர்வியூ எடுத்திருந்தீங்க. அதுல ஒரு விஷயத்தை பேசும்பொழுது நீங்க அண்ணன் சீமான் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. உடனே அவர் இடைமறிச்சு அண்ணன் அவங்களுக்கு சீமான் அப்படின்ட்டு கேட்டிருந்தாரு. இந்த பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து நம்ம எல்லா சமூக வலைத்தளத்திலையும் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன், என்ன நடந்துச்சு, எந்த விஷயத்துக்காக அப்படி பேசினாரு?
சீமான் எனக்கு அண்ணன் தான், அதில் ஒரு நாளும் மாற்று கருத்து கிடையாது.
ம். ம்.
சீமான் எனக்கு அண்ணன் தான். இது வேணா வெள்ளை பேப்பரில் எழுதி கூட தர நீங்கள் வச்சுங்க.
அதுக்காக வந்து நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எனக்கு அண்ணன் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன்னா சில பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் முதல் முறையாக தான் அப்போதான் அவர் thirumurugan gandhi நான் பேட்டி எடுக்கிறேன். அப்புறம் கேட்கும் பொழுது நீங்கள் ஏன் வந்து ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒப்பிட்டு அண்ணன் சீமான் நீங்கள் எழுதிருக்கீங்கன்னு சொல்லும்போது தான் அவர் வந்து உங்களுக்கு ஒரு அண்ணனான்னு கேட்குறாரு. எனக்கு டக்குன்னு என்ன சொல்லுச்சுன்னா, அவர் அண்ணனானா அவர் என்ன டோனில் கேட்குறாரு, எதுக்காக கேட்குறேன்னு தெரியல. இல்லை நான் ஒரு மரியாதை நிமித்தமாக அண்ணன் சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு சொன்னேன் நான்.
ஆமா, பார்த்துருந்தோம்.
அப்புறம் அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். ஆனால் திருப்பியும் வந்து நான் அவருக்கும் சரி எல்லாருக்கும் வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எனக்கு அண்ணன் சீமான் அண்ணன் தான், மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம்.
ஏன்னா அவர் எங்களெல்லாம் தம்பியாக தான் பார்க்குறாரு, நாங்கள் அவர் அண்ணனை தான் பார்க்குறோம். சரி, விஷயத்துக்கு வருவோம்.
ம். ம்.
நான் அண்ணன் சொல்லிட்டு சீமான் அண்ணன் மட்டும் சொன்னது கிடையாது.
ம்.
அதே பேட்டியில் thirumurugan gandhi அவர்களே நான் என்ன சொல்கிறேன்னா, அண்ணா வணக்கம் தான் சொல்கிறேன், அவரே அண்ணன் சொல்லிட்டு சொல்கிறேன் நான்.
அண்ணன். ஆமா, பார்த்துருந்தோம். ம்.
அவர் என்ன தோழர்னு சொன்னார், ஆனாலுமே அண்ணன் தான் நான் சொல்லியிருந்தேன். முன்னாடி பேசும்போது தோழர் தோழர் சொல்லி தான் நான் அண்ணன் தான் சொன்னேன் நான்.
ம்.
அதே போல் அதே பேட்டியில் பார்த்தீங்கன்னா அண்ணன் செல்லு பிறந்தகை அண்ணன் தான் கேட்குறேன்.
ம்.
அப்போது அண்ணன் செல்லு பிறந்தகை அண்ணன் சொல்லும்போது அவருக்கு வந்து செல்லு பிறந்தகை அண்ணன் சொல்லிட்டு கேட்க வரல, சீமான் அண்ணன் சொல்லணும் உங்களுக்கு அண்ணன் சொல்லிட்டு கேட்க வர்றாரு.
ம். ம்.
நான் இத்தனை வருஷம், நான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு கிட்ட இந்த ஃபீல்டில் நான் இருக்கேன். பல்வேறு ஊடகங்களில் பெரிய பெரிய ஊடகம் முதற்கொண்டு எல்லா ஊடகங்களையும் பல பேர் பேட்டி எடுத்திருக்கேன்.
ம். ம்.
என்னை யாருமே பார்த்தீங்கன்னா இவர் உங்களுக்கு அண்ணனா அப்படி ஒரு கேள்வி கேட்டதில்லை.
ம். ம்.
அப்போ எனக்கு அந்த மைண்ட் செட்டை நம்ம என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறது. அப்போ அவருக்கு சீமான் அண்ணன் பிடிக்கலன்றதுக்கோசம் எனக்கும் பிடிக்கக்கூடாது, சீமான் அண்ணன் வந்து உங்களுக்கு பிடிக்கலாம் எனக்கும் பிடிக்கக்கூடாதுன்ற விஷயத்தில் சொல்ல வந்தாரான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
ம். ம். ம்.
நான் thirumurugan gandhi அண்ணன் தான் பார்க்குறேன்.
ம்.
நான் அவரை வந்து ஒரு வேற ஒரு நபரால் அப்படியெல்லாம் பார்க்கல நான். ஆனால் அதே மாதிரி சீமானு அண்ணன் தான் பார்க்குறேன். உங்களுக்கு ஒன்று தெரியும், நான் அண்ணன் திருமாவர்களை அண்ணன் தான் சொல்லுவேன்.
ம். ஆமா.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோடு நெருங்கி பழகியவர் நான் அவரையும் அண்ணன் தான் சொல்லுவேன். அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்களையும் அண்ணன் தான் சொல்லுவேன்.
ஜெகன்மூர்த்தியார் அண்ணா.
அண்ணன் செல்லு பிறந்தகையும் அண்ணன் தான் சொல்லுவேன். ஏன் ரொம்ப வயதில் மிகப்பெரியவர் பார்த்தீங்கன்னா அண்ணன் ஜான் பாண்டியன், அவரையும் நான் அண்ணன் தான் சொல்லிட்டு சொல்லுவேன்.
ம்.
நம்ம பழகக்கூடிய எல்லா நபர்களையுமே நம்ம அண்ணன் தான் சொல்லிட்டு சொல்லுவேன். ஓரளவுக்கு நான் வந்து கொஞ்சம் நெருக்கமாக பழகுறேன் அப்படின்னு ஈவன் நம்ம பேட்டி எடுக்கிற எல்லாருமே என்னென்னு கூப்பிட்றோம், தடா ரஹீம் அண்ணன், எல்லா சங்கத்தமிழ் அண்ணன், எல்லாருமே நம்ம என்னென்னு சொல்கிறோம், அண்ணன் தான் சொல்கிறோமே. அது வந்து நம்ம இயல்பாக ஒருத்தங்க கூட பேசணும் அப்படின்னாலே நம்ம ஒரு உறவாக பேசுகிறது தான் எனக்கு அப்படிதான் வரும்.
ம்.
எனக்கு இந்த தோழர்ன்ற வார்த்தை பெருசாக யாருக்கிட்டையும் வரவே வராது. எனக்கு இந்த சில பேர் தோழர் அந்த வார்த்தையை கொச்சைப்படுத்தினா அது வேணான்னு சொல்லலை.
ம். ம்.
நான் நல்ல ஒரு வார்த்தை தான் தோழர்ன்ற வார்த்தை.
ம்.
ஒரு ஆண் பெண் சமத்துவம் உள்ள ஒரு வார்த்தை, பிரிவினை இல்லாத ஒரு வார்த்தை தான் தோழர்ன்ற வார்த்தை.
ம்.
எனக்கு அதிலெல்லாம் மாட்டுக்கிறது கிடையாது. ஆனால் நான் எனக்கு என்னன்னா வந்து யாரும் நெருக்கமாக இருக்கிறாங்க கேட்டால் ஆணாக இருந்தால் அண்ணன் சொல்லுவேன், இதே பெண்களாக இருந்தால் அக்கா தங்கைன்னு சொல்லுவேன். இதுதான் இப்படி தான் என்னுடைய சொல்லக்கூடிய விதம்.
ம்.
ஆனால் அவருக்கு நான் சீமான் அண்ணன் சொன்ன உடனே அண்ணனா சொல்லிட்டு ஒரு கேள்வி வருதுன்னா அந்த மைண்ட் செட் நம்ம என்ன சொல்கிறது?
ம்.
கீழே கமெண்ட் செக்ஷனில் என்னை பிடிச்சி ஃபுல்லாக பயங்கரமாக கேட்டு நான் ஏன் பிரதாப் நீ வந்து சீமான் அண்ணனான்னு சொல்லிட்டு கேட்டால் நீ ஆமான்னு சொல்ல வேண்டியது தானே சொல்லிட்டு எனக்கு அந்த அவர் பேசின உடனே வந்து என்ன ஆச்சா, சீமான் உங்களுக்கு அண்ணன் கேட்டு எனக்கு கொஞ்சம் ஸ்டக் ஆயிடுச்சு, ஒரு நம்ம தப்பாக எதாவது சொல்ல வரமான்ற மாதிரி.
அண்ணன். ஆ. ம்.
ஆனால் திரும்பியும் நான் தெளிவுபடுத்தி தெளிவுபடுத்தி 100 முறை சொல்கிறேன், சீமான் எனக்கு அண்ணன் தான், என்னுடைய அண்ணன் சீமான் தான், மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
ஏன்னு கேட்டால் இந்த சொல்லக்கூடிய அந்த அண்ணன்ற வார்த்தை வெறுமனையாக வந்து ஒரு பெரியவங்க அப்படின்ட்டு மட்டும் கிடையாது.
கொள்கை ரீதியாக தமிழ்நாட்டில் பல லட்சம் பேருக்கு ஒரு அண்ணனா இருக்காரு, நான் உட்பட.
ம்.
தமிழ் தேசியம் என்ற கொள்கை இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பரவலாக ஒரு அரசியல் கருத்தாகமாக உருவாக்கி இருக்குன்னா அதுக்கான சீமான் தான் ஒற்றை காரணம்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் பல தமிழ் தலைவர்கள் பல பேர் வந்து பல்வேறு காலகட்டத்தில் தமிழ் தேசிய என்ற கருத்தியலுக்காக போராடினாங்க, உயிரை கூட கொடுத்தாங்க. நம்ம அதெல்லாம் வந்து தப்புன்னு சொல்ல, குறை சொல்ல. ஆனால் இவரை மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மாசை வந்து உண்டாக்க முடியல.
ம்.
தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கருத்தை ஒரு அரசியல் கட்சியாக, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக யாரால் உருவாக்க முடியல. இதே அண்ணன் thirumurugan gandhi அவர்கள் வந்து மே 17 ஒரு இயக்கம் வச்சிருக்காரு. அவர் தன்னை தமிழ் தேசியவாத தான் உணர்றாரு. நான் அதெல்லாம் குறை சொல்லலாம் விரும்பல.
ம்.
நான் என்னவா புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தமிழ் தேசியம் என்று பேசி ஒரு அங்கீகரிக்க கட்சியாக ஒரு பெரிய லீடராக உருவாகி இருக்காரு அப்படின்ற மாதிரி காழ்ப்புணர்ச்சி கூட நான் பயன்படுத்த விரும்பல.
ஒரு காழ்ப்புணர்ச்சினா.
அப்படி கூட ஏன் வந்து நான் என்ன சொல்றேன், ஒருத்தருக்கு பெரியார் பிடிக்கலன்னா அவன் கெட்டவனா, ஒருத்தருக்கு திராவிடம் பிடிக்கலன்னா அவன் கெட்டவனா?
ம். அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம், விருப்பம்.
ஏன்பா அவங்கவுங்க விருப்பம் அது.
ம்.
அந்த பேட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர்களை வந்து இந்த மாதிரி பேசினார். ரெண்டாவது thiruparankundram issue சம்மந்தமாக பேசியிருந்தோம் நம்ம.
ம்.
நான் திருப்பி ஈவன் நான் தான் அவர்கிட்ட பேட்டி கேட்டேன், அவர் தான் பேட்டி கொடுத்தாரு. ஒரு நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட போய் கேட்டிருக்கோம்.
ம்.
ஸோ அவர் இடத்துல சரியாக தான் பதில் சொன்னார். நமக்கு அதெல்லாம் மாற்றுக்கருத்துலாம் கிடையாது. அவருடைய கருத்து அது. அவருடைய கருத்தை வந்து ஏற்பதும் ஏற்பாதும் அவங்க விருப்பம். அவர் கருத்தை அவர் சொல்கிறார், நமக்கு அதிலெல்லாம் வந்து மாற்று கருத்து கிடையாது. அவங்க கருத்தை அவங்க சொல்லலாம். ஆனால் சீமானனை மட்டும் வந்து அண்ணன் சொல்லும்பொழுது ஏன் வந்து அவர் இந்த மாதிரி கேள்வி கேட்டாருன்றதை அவர் தான் விளக்கணும். அது அவருடைய இதுதான்.
ம். இல்ல, பார்க்கக்கூடிய எங்களுக்கு வந்து டக்குன்னு நீங்க அண்ணன் சீமானுன்னும் போது ஒரு விதமான கோபமும் அவர் இடத்துல தெரிஞ்சது. ஓ, அந்த
இல்லை, அவருக்கு சீமானுடைய செயல்பாடுகள் பிடிக்கல. அவர் வெளிப்படையாகவே அண்ணன் சீமான் அவர்களை சங்கி என்று சொல்றாரு. சங்கி அப்படி சங்கிகளுக்கு துணை போகக்கூடியவர், இவரும் சங்கி தான். பெரியாரை ஏற்காதவர்கள் எல்லாம், திராவிடத்தை ஏற்காதவர்கள்லாம் எப்படி தமிழ் தேசியவாதிகளாக இருக்க முடியும்னு கேட்குறாரு. எனக்கு என்னன்னு கேட்டால், நீங்கள் திராவிடத்தை எதிர்த்து நின்றால்தான் தமிழ் தேசியவாதி நான் பார்க்குறேன். ஏண்டானா திராவிடம் என்பதுதான் தமிழ் தேசியத்திற்கு எதிராக இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் தலைமையிலான ஆட்சி தான் அமைய வேண்டும் என்று தமிழ் தேசியவாதிகள் சொல்றாங்க. அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுப்பா, யார் வேணா ஆட்சி அமைக்கலாம் தமிழ்நாட்டில், அவங்க எங்கே போகிறதா நமக்கு என்ன இருக்குதுன்னு சொல்லக்கூடியது நம்ம உடன்பாடு கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம இன தூய்மைவாதம் பேசல, அதே சமயம் இனத்தின் உரிமை விட்டு தர முடியாது.
ம்.
ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது.
ம்.
இன தூய்மைவாதம் பேசுவதும் சாதியவாதி, ஆனால் இனத்தினுடைய உரிமையை வந்து விட்டு கொடுக்கணும்னா எப்படி?
ம்.
இதே ஐயா கருணாநிதி என்ன சொன்னாரு, ஒருத்தருக்கு என்ன முக்கியம்னா இன உணர்வு தான் முக்கியம், இன முக்கியம் சொல்ல வராரு, இன மானம் தான் முக்கியம் சொல்ல வராரு.
ம்.
அப்ப அந்த இன உணர்வு என்பது எது? தமிழ் தேசியம் தான், தமிழ் தான் இன உணர்வு.
ம்.
அப்ப அந்த இன உணர்வே எனக்கு வேணாம் அப்படின்னா எப்படி அது?
நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் 100 வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்கிறாரு, பாத்தீங்களா?
இல்லைடா, இல்லை எனக்கு தெரியும்.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு ஏற்கனவே 234 தொகுதியிலுமே வந்து யார் யார் வந்து ஒரு சில பேர் போட்டுட்டு போறாங்கன்னே தெரியும்.
ம்.
முதற்கட்டமாக அவங்க 100 வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு கட்சிகளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் வந்து அறிவிக்க தொடங்கிட்டாரு. பல இடங்களில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பல இடங்கள்ல வந்து பொதுக்கூட்டம் போட்டு மேடைகளில் வந்து வேட்பாளர் அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில் அண்ணன் கார்த்திகேயன், டாக்டர் கார்த்திகேயன்களை ஆதரித்து கார்த்திகா அவர்களும் அண்ணன் இடும்பவனம் கார்த்தி அவர்களும் வந்து பேச போகிறாங்க இன்னைக்கு. அதை கூட நான் பார்த்தேன். அப்படியே வந்து பலவற்றை அவங்க முன்கூட்டியே வந்து தொடங்கிட்டாங்க, பல விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதில் நேற்று அந்த 100 வேட்பாளர்கள் பட்டியல் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்திகள்லாம் வந்துட்டு இருந்தது.
ம்.
குறிப்பாக நிறைய பேர் போட்டிடுறாங்க. நமக்கு தெரிஞ்ச அண்ணன் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் உட்பட நிறைய பேர் வந்து களஞ்சியம்மன் உட்பட பல பேர் வந்து போட்டிடுறாங்க தான். ஸோ இது வந்து அவங்க முன்னாடியே வந்து தொடங்கிட்டாங்க. இப்போது இந்த வேட்பாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் யார் என்று பார்த்தால் பாதிக்கு பாதி ஆண்கள் பெண்கள் தான். இப்போது ஆணும் பெண்ணும் சமம் என்பது கிடையாது, ஆண் பெண் இருவருமே சமம்தான்.
ஆணுக்கு பெண் சமம்.
நீங்கள் வந்து ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னாலே ஆண் உயர உயர போயிடுறான். அப்போ ஆணுக்கு ஈக்குவலாக தாங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பாருங்கள், ஆண் வந்து ஃபேண்ட் ஷர்ட் போட்டால் நானும் ஃபேண்ட் ஷர்ட் போடுவேன், ஆண் வந்து சாராயம் குடித்தா நானும் சாராயம் குடிப்பேன், ஆண் வந்து ஸ்மோக் பண்ண நானும் ஸ்மோக் பண்ணுவேன்.
ம்.
அது கிடையாது, அது கிடையாது ஃபெமினிசம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட பெண்ணியம் அப்படிதானே இருக்கு.
அதுதான், அது வந்து ஃபெமினிசம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, சாராயம் குடிக்கிறது தப்பு, அது அவன் பண்ணான்னா நீ பண்ணா என்ன?
ம்.
ஸ்மோக் பண்ணுறது தப்பு, அது அவன் பண்ணான்னா நீ பண்ண பண்ண.
இது நியாயம் கற்பிக்கிறாங்க இல்லையா இன்னைக்கு இருக்கிறவங்க?
நியாயம் கற்பிக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தை தவறான இடத்துக்கு வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள்.
ம்.
இதுக்கெல்லாம் நியாயம் கற்பிக்கக்கூடிய கூட்டம் என்பது இந்த சமூகத்தை தவறான இடத்தை வழிநடத்தக்கூடியவர்கள். நீங்கள் ஒன்று பாருங்க, நீங்கள் நான் பல திராவிட கருத்தில பேசக்கூடியவங்க, பெரியாருடைய முகமுடியை அணிந்திருக்கக்கூடிய சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ஸ் தமிழ்ச்சி கூட ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க.
ம். ம்.
பெரியார்வாதிகள்ன்ற பேரில் வந்து பெண்கள் கிட்ட தவறாக நடந்துக்கிறாங்க சொல்லிட்டலாம் ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சுருந்தாங்க.
நிச்சயமா உண்மை அது. ம்.
சரிங்களா? இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இவங்களுடைய தேவைகளுக்காக இவங்களுடைய இச்சைகளுக்காக இந்த மாதிரி பெரியாருடைய பேரெல்லாம் சொல்லி பல பேரை வந்து அபியூஸ் பண்ணுறாங்க. இது ரொம்ப தப்பு, இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது அப்படிலாம் பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போது பெரியாருடைய பேரை சொல்லியோ இல்லை திராவிடம் என்ற பேரை சொல்லியோ ஒரு பெண்ணை வந்து அவங்க விருப்பம் போல எப்படி வேணால் பயன்படுத்தலாம்னு சொல்லக்கூடிய ஆண்கள் எப்படி நியாயப்படுத்த முடியும்?
ம்.
அவன் வீட்டில் அம்மா இருக்கும், அவன் வீட்டில் அக்கா தங்கச்சி இருக்கும், அவன் வீட்டில் பொண்டாட்டி இருக்கும், அவங்ககிட்ட போய் கிளாஸ் எடுப்பியா நீ? ஆனால் இந்த கிளாஸ்லாம் வந்து எங்கே எடுப்பாங்கன்னா, இப்படி முற்போக்கான விஷயங்கள் வரக்கூடிய இந்த பெண்கள்கிட்ட எடுப்பாங்க. இது ரொம்ப அயோக்கியத்தனமான விஷயம்.
ம்.
அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இந்த விஷயம் ஏன் சொல்ல வந்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம சீமான் நிறுத்தக்கூடிய அந்த 234 வேட்பாளர்களுமே பாதிக்கு பாதி ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏன் கொடுக்குறாரு? ஈவன் திருநங்கைகளுக்கும் கொடுத்துருக்காரு, அதையுமே நீங்கள் கவனிக்கணும், அதுவுமே வந்து கொடுத்துருக்காரு. ரெண்டாவது, ஒரு பொது தொகுதியில் பழங்குடியின சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் நிறுத்த வைக்கிறார். இது ரொம்ப முக்கியமானது.
ம்.
ஏன்னா பழங்குடியின சமூக மக்களுடைய அரசியல் என்பது தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை.
ம்.
இன்னைக்கு வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பழங்குடியின சமூகத்தை சார்ந்த தான் முதலமைச்சராக வராங்க. ஏன்னா அவங்க பெரும்பான்மை சமூகம் அந்த சமுதாயம்ன்றதுனால.
ம்.
தமிழ்நாட்டில் பழங்குடியின மக்கள் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா பழங்குடி சமூக மக்களோட குறைவாக இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்னும் அரசியல் வலிமை பெறாமல் இருக்கிறாங்க.
ம்.
அப்படி அரசியல் வலிமை பெறாமல் இருக்கக்கூடிய பழங்குடி சமுதாயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் பொது தொகுதியில் நிற்க வைக்க போகிறார்.
ம்.
பழனியில் நிற்கிறாங்க, அவங்க ஒரு பெண் நிற்கிறாங்க, தெரியுங்க எனக்கு, அவங்க நிற்கிறாங்க.
நல்லது நல்லது.
ஏன்னா இப்படி அதே போல் நீங்கள் வேட்பாளர்களில் பொது தொகுதியில் பல பட்டியல் சமூக சார்ந்தவங்க நிற்கிறாங்க. இது எந்த கட்சியாவது பண்ணுமா? நம்ம ஒன்று கேட்குறோம்.
நிச்சயமா பண்ணாது.
இன்னைக்கு திமுக மாற்று, திமுக நான் தான், எனக்கும் போட்டியுமே திமுக தான், இங்கே போட்டியே டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் சொல்லக்கூடிய திரு விஜய் அவர்கள் பொது தொகுதியில் பட்டியல் சமூகத்தை சார்ந்த நிற்க வைப்பாரா எனக்கு தெரியல.
ம்.
நிற்க வைத்தால் வரவேற்கிறோம். திரு விஜய் அவர்கள் இதே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை பொது தொகுதியில் நிற்க வச்சா உண்மையை வரவேற்போம். ஆனால் எனக்கு தெரிந்து அவர் நிற்க வைக்க மாட்டார் நம்புறேன்.
ம்.
ஏன்னா அவர் தன்னை திராவிட கட்சியாக தான் உணர்றாரு, திமுகவோட தொடர்ச்சியாக தான் பார்க்குறாரு. பெரியார கொள்கை தலைவரை ஏற்றுனாரு. திமுக சொல்லக்கூடிய அந்த சமூக நீதி இருக்கு இல்லையா, நீங்கள்லாம் பொது தொகுதியில் ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்டார் இல்லையா திரு கருணாநிதி.
ம். ம்.
அந்த வாசகத்தை திரு விஜய் அவர்கள் ஏற்று போறோம்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி ஏற்றுக்க கூடாத நம்ம விரும்புகிறோம்.
ம்.
ஏன்னா விஜய் அவர்கள் பின்னாடியும் பெரிய ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கு.
ம்.
அவங்க நீங்கள் தற்கொலை கூட்டம் சொல்றீங்க, என்ன வேணா சொல்லிட்டு போறீங்க, அதெல்லாம் விடுங்க நீங்க.
ம்.
ஆனால் ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது. அந்த பெரும் கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு பொறுப்பு மிக்கவராக திரு விஜய் அவர்கள் வந்து இருக்காரு.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய நீங்க இந்த திமுக அதிமுக பண்ண சாதி அரசியலை பண்ணாதீங்க.
ம்.
அண்ணன் சீமான் பண்ணுவது போல சமத்துவ அரசியலை, சாதியத்திற்கு எதிரான அரசியலை பண்ணுங்க நீங்க.
ம்.
இது எவ்வளவு பெரிய ஒரு ரெவல்யூஷன் இது. ஒரு பொது தொகுதியில் பட்டியல் சமூகத்தை வந்து நிற்க வைப்பது எவ்வளவு பெரிய ஒரு மிக முக்கியமான ஒரு புரட்சிகரமான ஒரு மாற்றம்.
உண்மையா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க விஷயமா இருக்குது. நிச்சயமா.
அப்ப அந்த மாற்றத்தை திரு விஜய் அவர்கள் பண்ணாலும் நம்ம சரின்னு தான் சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் அது ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
இப்போ விஜய் அவர்களுடைய அரசியலை விமர்சனம் பண்றோம், மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
செயல்பட விமர்சனம் பண்றோம், மாற்றுக்கிறது கிடையாது. ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பண்ணால் பாராட்டுவோம், அதில் என்ன நமக்கு தயக்கம்?
ம்.
அதில் ஒரு தயக்கமும் கிடையாது. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய இந்த வேட்பாளர்கள் என்பவர்கள் சாதியத்திற்கு எதிரானவர்கள். ஏன்னு கேட்டா ஜாதி பார்த்து நீ ஓட்டு போறேன்னா உன் ஓட்டு எனக்கு வேணாம், உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லுவார் அண்ணன் சீமான்.
ம்.
பா இந்த ஜாதிக்காரன் தான் நான் ஓட்டு போடுவேன், இந்த ஜாதிக்காரன் நிற்க வச்சு தான் நான் ஓட்டு போடணும்னு சொன்னா உன் ஓட்டு எனக்கு வேணாம், கிளம்பு, உன் ஓட்டு எனக்கு வேணாம்னு சொல்றாரு. நான் நிற்க வைக்கிறவனுக்கு என் முகத்தை பார்த்து ஓட்டு போடு, சித்தாந்தத்தை பார்த்து ஓட்டு போடு, நாம் தமிழ் கட்சியை பார்த்து ஓட்டு போடு, ஆட்சி மாற்றம் வர்றதுக்காக ஓட்டு போடு. இந்த ஜாதி பார்த்து ஓட்டு போடுவேன், இந்த மதத்தை பார்த்து ஓட்டு போடணும்னா உன் ஓட்டு எனக்கு வேணா தூக்கின்னு போலான்னு சொல்றாரு. இது எவ்வளோ முக்கியமானது. ஒன்றும் இல்லாத கட்சிங்களே 2 சீட் 4 சீட் 6 சீட்டு வாங்குறாங்களே, 8% வாக்கு வச்சிருக்காரு, 35 லட்சம் ஓட்டு வச்சிருக்காரு. இவர் போய் கேட்டால் 30 சீட்டு கொடுக்க மாட்டானா?
நிச்சயமா, தாராளமா.
திமுக அதிமுக யாராக இருந்தாலும் கண்ணு முன்னு கொடுக்கும்.
ம்.
ஏன் அதெல்லாம் பண்ண மாட்டாரு?
கொள்கைக்கு எதிரா இருக்கிறாங்க.
இந்த அரசியல் கட்சிகள் ஒரு சாதிய இறுக்கம் நிறைந்த கட்சிகள், இவை சமூக நீதிக்கு எதிரான கட்சிகள்.
ம். ம்.
இந்த கட்சிகளெடுத்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளும் இப்படிதான் ஆயிடுவோம். அதனால கொள்கையில் சமரசம் இல்லை, தனித்து தான் போட்டி என்பதில் உறுதியா இருக்காரு.
ம். தேர்தல் வர நெருங்கிட்டே வருது. இந்த சூழ்நிலையில வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தன்னுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த தடவை வந்து ஆட்சியை பிடிப்பாங்களா 2026ல?
மக்கள் வாக்களித்தால் நிச்சயமாக ஆட்சி பிடிப்பார்கள்.
ம்.
ஏன்னா முதல்ல மக்கள் வந்து ஒரு மனநிலைக்கு வரணும். இப்போது நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வர போகிறாங்க, அப்போ யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு போட்டுடலாமான்னு சொல்லக்கூடிய அந்த மனநிலை முதல்ல மாறணும்னு நினைக்கிறேன் நான்.
ம். ம்.
ஏன்னா இந்த மனநிலை இப்படியே இருந்தால் கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும்.
ம்.
அப்போ ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள் என்று சொன்னால் அந்த மாற்று அரசியலுக்கு ஓட்டு போடணும்.
ம்.
நீ நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டே போடாமல் நாம் தமிழ் கட்சியான ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு கேட்டால் அது வந்து மடத்தனமானது.
ம்.
அப்போ மக்கள் எல்லாருமே நினச்சி ஓட்டு போட்டால் நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம். இப்போ எப்படி விஜய் சொல்கிறாரு 26ல் கண்டிப்பாக சிஎம் ஆகிடும் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை, மக்கள் எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க சொல்லிட்டு நம்ம ஒரு நம்பிக்கை வந்து குறை சொல்லல, விமர்சனமும் பண்ணல.
ம்.
மக்கள் எல்லாரும் சேர்ந்து 26லேயே விஜய் தான் முதலமைச்சராக முடிவு பண்ணிட்டா நம்ம என்ன மாற்ற முடியும்?
ம்.
ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அதே மக்கள் தான் மாற்று அரசியலை விதைக்கக்கூடிய, சமத்துவ அரசியலை போதிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அண்ணா சீமான் முதலமைச்சர் ஆகிட்டு போறாரு, இதில் என்ன ஒரு தயக்கம், இதில் என்ன ஒரு வியப்பு அப்படிலாம் கிடையாது. நம்ம என்ன சொல்றோம்னா காலங்காலமாக நான் திமுக தான் ஓட்டு போடுவேன்னா, அதிமுக தான் ஓட்டு போடுவேன்னா ஓட்டு போட்டு குட்டிச்சவரா போ, அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்ம மாற்றத்தை விரும்புறீங்க அப்படின்னா மாற்று அரசியல் முன்வைக்கூடிய ஓட்டு போடுங்க.
2020.
நான் என்ன சொல்றேன், நீ அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடு, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு நான் வந்து ஒன்று வற்புறுத்தலை, நான் சொல்லலை. விஜய்க்கு ஓட்டு போட்டு நான் சொல்லலை. பாரு, உன்னை சுற்றி பாரு, 4 கட்சி நிற்குதா, திமுக அதிமுக நிற்குதா, நாம் தமிழர் தவெகவும் நிற்குதா, 4 பேரை பாரு. யார் தூய்மையான அரசியல் முன்வைக்கிறாங்க, யார் சமத்துவ அரசியலை முன்வைக்கிறாங்க, ஒரு மக்கள் பிரச்சனைனா யார் களத்துக்கு போறாங்க, வீட்டுல இருந்து வீடியோ போடாம யார் நேரடியாக விசிட் பண்றாங்க, யார் போய் நிற்கிறாங்க, வெறுமனையா பேருக்கு வந்து ரோட்ல போய் தண்ணி விட்டு போட்டு விட்டுறது யாரு, வயல்வெளியில போட்டோ ஷூட்டுக்காக உள்ள ரோடு போட்டு நடக்கிறது யாரு, பாரு நீ பாரு, மக்களுக்காக பாரு, நீ எல்லா பிரச்சனைக்கும் யார் குரல் கொடுக்குறாங்கன்றதை பாரு.
ம்.
அப்போ இதையெல்லாம் உள்வாங்கி நீங்க ஓட்டு போடுங்க. இல்லப்பா திமுக தான் ஓட்டு போடுவோம்னா ஓட்டு போட்டு மறுபடியும் நரக வேதனையை அனுபவிங்கள். நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்ல தான் முடியும். மாற்று அரசியல் இருக்கின்றது, அந்த மாற்று அரசியல் நீங்கள் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓட்டு போடணும்னு சொல்கிறோம்.
ம்.
அதெல்லாம் முடியாது, பிஜேபி எதிர்க்கணும், ஆர்எஸ்எஸ் எதிர்க்கணும், திமுக ஓட்டு போடணும், ஓட்டு போடு, ஓட்டு போட்டு குடும்பிகளை அனுபவி அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம.